அடுத்தபடியாக சிறப்புரை வழங்குவதற்கு அண்ணன் ஹாஜி லண்டன் நாகூர் மீரான் அண்ணன் அவர்கள், கம்பம் மாரி விலாசனுடைய செயலாளர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஒரு அருமையான மாலை வேளையில் அல்லாவின் மாபெரும் கிருபையால் இந்த அத்தாய் மதர்சாவின் பொறுப்பாளர்களும் தமுமுக நிர்வாகிகளும் மற்றும் அலீம் போன்ற நல்ல நண்பர்களும் இணைந்து கம்பம் நகரில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், இந்த பேரணியை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து முக்கியமானவர்களை எல்லாம் அழைத்து ஓரிடத்தில் அமர வைத்து இந்த ஒரு வாய்ப்பினை வழங்கியிருக்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் எனது நன்றியையும் சலாத்தினையும் தெரிவித்தவனாக, இந்த பேரணி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மட்டுமல்ல, குறிப்பாக தாய் தந்தையருக்கு இந்த பேரணி ஒரு அறிவுறுத்தலாக இருக்க வேண்டும். அவர்கள் உள்ளத்தில் ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்த வேண்டும், தங்கள் பிள்ளைகள் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் சிறப்புடன் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்றால், +2 வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் அதன் பின்பு காலேஜ் சென்றவுடனே தாங்கள் உலகத்தை வென்றுவிட்டதாக நினைத்து பெரும் நிலைகளில் தங்களுடைய நிலைகளை உயர்த்தி கொண்டு பலவாறான நிகழ்வுக்கு உட்படுகிறார்கள். அவர்களை உண்டாக்கக்கூடிய தாய் தந்தையர்கள் அவர்கள் மீது அதிகப்படியான அக்கறை எடுத்து கவனம் செலுத்துவது குறைந்து வருகின்றது. குறிப்பாக இந்த நிகழ்வு கம்பத்தில் நடப்பதற்கு ஒரு காரணம், கடந்த 5 மாதங்களில் கம்பத்தில் மற்றும் ஒரு 20 நபர்கள் இளைஞர்கள் இந்த போதை வஸ்து விஷயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையிலிருந்து வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வு நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து ஜமாத்திடம் வரக்கூடிய முறையீடுகள் எல்லாமே இளைஞர்கள் அதிகமாக போதைக்குட்பட்டு ஒன்று வியாபாரத்திலும் இருக்கிறார்கள், போதை வஸ்துக்கு அடிமையாகி மற்ற எல்லா நிலைகளும் கெட்ட நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வருத்தமான நிகழ்வு எங்களுக்கு அடிக்கடி தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். நாங்களும் முழு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதில் முத்தாய்ப்பாக இந்த அத்தாய் மதர்சா பொறுப்பாளர்களும் இங்கு உள்ள நல்ல உள்ளம் கொண்ட நல்லவர்களும் சேர்ந்து ஒரு முடிவு ஏற்படுத்தி இன்றைய மாலை பொழுதில் ஒரு பேரணியை நடத்தி இளைஞர்களுக்கு மட்டுமல்ல நம் வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாவின் மாபெரும் கிருபையால் இந்த பேரணி வெற்றி பெற வேண்டும். தாய் தந்தையர் தங்கள் பிள்ளைகள் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய அன்பான வேண்டுகோள் என்று கூறி எனக்கு ஒரு வாய்ப்பினை அளித்ததற்கும் என்னுடைய சலாத்தினையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.